குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனை அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Dinamalar உரைக்கல்லுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
சார், இன்று பரபரப்பாக பேசு பொருளாக இருக்கின்ற விஷயம் என்னன்னா, ஒரு பள்ளியிலே ஒரு நபர் போயிட்டு அங்கே ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கும்போது இந்து மதத்தின் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் திருக்குறள் போன்ற விஷயங்கள்லாம் கோடிட்டு காட்டியிருக்கிறாரு. அதனால் வந்து அது பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே அங்கே இருக்க ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அதை எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்ற சூழ்நிலையிலே இன்று அந்த பள்ளிக்கே கல்வித்துறை அமைச்சர் போயிருக்காரு, அன்பில் மகேஷ் போயிருக்கிறாரு. பல்வேறு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இது ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிக்க, அமெரிக்காவிலிருந்து கண்டனங்கள்லாம் தெரிவித்திருக்கின்றார். ஸோ இது மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸோ இதை பற்றி எப்படி சார் பார்க்குறீங்க?
மொதல் பாயிண்ட்டு, அவரு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படி சொல்றாங்க. அதனால இவரு அந்த மகாவிஷ்ணு வந்து அந்த மாற்றுத்திறனாளி அப்படி சொன்னத நமக்கு அதுல உடன்பாடு இல்ல. அவரு அப்படி சொல்லியிருக்க கூடாது. நிச்சயமாக அந்த மாற்றுத்திறனாளி அந்த ஆசிரியருக்கு வந்து மன வருத்தத்தை அளிக்கும். அவருக்கு தைரியத்தை கொடுக்கணும் அப்படி நாம் இந்து முன்னணி சார்பில் வேண்டிக் கொள்கின்றோம். அந்த மகாவிஷ்ணு அவர்கள் அசோக் நகர் அந்த பள்ளியில போய் சொல்லியிருக்காரு. அந்த மாணவர்கள் எப்படி நல்லா ஒழுக்கமா இருக்கணும், நாம எந்த கெட்ட காரியங்கள் பண்ணக்கூடாது, இந்த பாவம் பின்னாடி வருகின்ற காலங்கள்ல வரும், மறுபிறவி அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கும். பொதுவா நாம என்ன சொல்லுவோம்னா, இதெல்லாம் முன்னோர் செஞ்சது, இப்பெல்லாம் நீ அனுபவிக்கிற அப்படி நாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். அது மாதிரி நாம் வந்து மறுஜன்மத்திலையும் கூட இந்த மாதிரியான பாவங்களை இப்ப செய்யறது நாளைக்கு நாம் அனுபவிக்க வேண்டி வரும். அப்படி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்கார். நான் சொல்றது அப்படி இருக்குதா இல்லையா, நம்பிக்கை இருக்கா இல்லையோ, மாணவர் மத்தியில இது மாதிரி செய்யக்கூடாது, நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படி அந்த எண்ணத்தோட அந்த மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு. அது வந்து நமக்கு திருக்குறளாகட்டும் திருவாசகமாகட்டும் இப்படி மேற்கோள் காட்டி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒழிய மற்ற மதத்தை பத்தியெல்லாம் அவர் எதுவும் சொல்லல. எல்லா மதத்திலையுமே இந்த ஆன்மீக கருத்து இருக்குது, அவங்கவுங்க மதத்து சம்பந்தமான கருத்துக்கள் இருக்குது. எல்லா மதமுமே வந்து எப்படி இருக்கணும் அப்படி வந்து அவங்க அறிவுரையில அவங்களுடைய இதுல இருக்குது. அதை மேற்கோள் காட்டி அவரு சொல்லியிருக்காரு. நல்ல ஒழுக்கமா இருக்கணும். போதைப் பொருள்கள்லாம் அடிமையாக, ஏன்னா இன்னைக்கு நிலையெல்லாம் வந்து போதைப் பொருள் அந்த மாரியான விஷயங்களுக்கெல்லாம் மாணவர்கள் அடிமையாகுறாங்க. இப்படி நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும். அது ஆன்மீகத்தோட இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கருத்துல அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இவங்க இவ்வளோ கண்டிக்க வேண்டியதில்ல. குறிப்பா நம்முடைய அந்த அன்பில் பொய்யாமொழி கல்வி அமைச்சர் அவர்கள் கடுமையா சொல்லியிருக்கார். 3 நாளுக்குள்ள நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு. அப்படி இருந்தது அப்படின்னா, எனக்கு தெரிய நாகப்பட்டினத்தில ரம்ஜான் அப்ப அங்க இருக்கக்கூடிய 8 அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய 8 ஜமாத்த சேர்ந்தவங்கலாம் தீர்மானம் போட்டு ரம்ஜானுக்கு வந்து அங்க வந்து வழிபடுவதற்கான நேரம் ஒதுக்கி குடுக்கணும். லீவு வேணும். அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து இவங்க அத கண்டிச்சிருக்கணும். இந்த அன்பில் பொய்யாமொழி கண்டிச்சிருந்தாருன்னா நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். நெறைய இடங்கள்ல குறிப்பா திருப்பூர்லயும் கூட ரம்ஜான் அப்போ அரசு பள்ளியில போய் தொழுகை நடத்துறாங்க, நிகழ்ச்சி நடத்துறாங்க. அப்ப அங்க யாரும் அத வந்து கண்டிக்கல. சென்னையில லயோலா கல்லூரி இருக்குது. அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி. நம்முடைய முதலமைச்சர் அவர் இருந்தா அங்க போய் ஒரு நக்சலைட்டுக்கு வந்து அங்க போய் இரங்கல் தெரிவிக்கின்றார். அங்க வந்து சர்ச் இருக்குது. நெறைய இடங்கள்ல அரபு கல்லூரி இருக்கு. அரசு உதவி பெற்ற அரபு கல்லூரி இருக்குது. அங்க தமிழ் மொழியில சொல்லணும்னா கூட அங்க அத மறுக்கிறாங்க. நாங்க தமிழ் சொல்லிக் குடுக்க முடியாது. இங்க அரபு மொழியில தான் அப்படி வந்து சொல்றாங்க. இதெல்லாம் இந்த அரசாங்கம் எப்படி வந்து சொல்லுதுன்னு தெரியல. குறிப்பா தாராபுரத்துல அரசு உதவி பண்ணக்கூடிய சிஎஸ்ஐ அப்படி ஒரு பள்ளி இருக்குது. மாசம் ஒரு தடவ அங்க இருக்கக்கூடிய ஹிந்து மாணவர் எல்லாத்தையும் சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த காம்பவுண்ட்லயே பக்கத்திலேயே சர்ச் இருக்குது. அங்க கூட்டிட்டு போறாங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு, இந்த அரசாங்கமானது ஹிந்துக்களுக்கு விரோதமாக வந்து நடந்துக்குதுங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய இதா இருந்துட்டு இருக்குது. இந்த மகாவிஷ்ணு பொறுத்தவரைக்கும் நல்லா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நல்லா கருத்த சொல்லியிருக்காரு. ஒரு பாயிண்ட் நாம அவர கருத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறது அந்த மாற்றுத்திறனாளி புண்படும் மாரி பேசிக்க கூடாதுங்கிறத தவிர்த்து, பாக்கி அவர் இது பண்றோம். இது அரசாங்கமானது அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சி பண்றாங்க. கைது பண்ணணும்னு அப்படி ஒரு செய்தி வந்துட்டு இருக்குது. கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய இது. அப்படி இருந்ததுன்னா நெறைய கல்லூரிகள் இந்த மாரி நடக்குது எல்லாத்து மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் ஹிந்து முன்னணி விரும்புகின்றது.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி சார், இப்போ வந்து லயோலா கல்லூரியில் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை அவமானப்படுத்தக்கூடிய வகையிலும் இந்து மத நம்பிக்கைகளை வந்து சீரழிக்கும் வகையிலையும் அது மட்டுமல்ல இந்திய தேசத்தை பற்றியும் அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் பல ஆபாசமான படங்களை அங்கே கண்காட்சிக்கு வைத்திருந்தார்கள். அதை பற்றி எந்த விதமான எதிர்ப்பும் எந்த அரசும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் வந்து அவங்க கண்மூடி வாய் மூடி மௌனமாக தான் இருந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏன்னா, இவங்க சொல்லக்கூடியதே நம்முடைய முதலமைச்சராகட்டும், சபாநாயகர் ஆகட்டும், கிறிஸ்தவனுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இது உங்களுடைய அரசாங்கம் அப்படி வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சராகட்டும், சபாநாயகராகட்டும், இந்த மத்த அமைச்சராகட்டும், லயோலா கல்லூரியில வைக்கிறத எப்படி கண்டிப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியா இருக்கு. ஏன்னா இது வந்து கிறிஸ்தவ நால தான் இந்த ஆட்சி நடக்குதுங்கிற மாரி இருக்காங்க. அதுக்கு உதாரணம் கன்னியாகுமரியில ஒரு கிறிஸ்தவர் சொல்றாரு, எங்க ஆட்சி நாங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோங்கிற மாரி சொல்லியிருக்காரு. அத நிரூபிக்கும் மாரி தான் இவங்க இந்த கூட்டங்கள்ல பேசுறாங்க. அதனால லயோலா கல்லூரியில் இருக்கிறதையும் கூட அவங்க கண்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்முடைய இதுக்கு நெறைய உதாரணம் ரம்ஜானுக்கு வந்து வாழ்த்து சொல்றாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்றாங்க. கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்றாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு சொல்றது இல்ல. முழுக்க முழுக்க இவங்க வந்து ஹிந்துக்களுக்கு விரோதமா இருக்காங்க. அதனால லயோலா கல்லூரியில அங்க சர்ச் இருக்கிறதாவது, அங்க போறதாகட்டும் இத கண்டிக்க மாட்டாங்கங்கிறது தான் நம்முடைய இது. இது இல்லாம நெறைய பள்ளிகள்ல பைபிள் குடுக்குறாங்க. இது இந்த அரசாங்கமோ, கல்வி அமைச்சரோ இத யாரும் கண்டிக்கிறது இல்ல. குறிப்பா திருப்பூர்ல ஒரு ஸ்கூல், அரசு உதவி பெறக்கூடிய ஸ்கூல்ல அங்க இருக்கக்கூடிய டீச்சர் மதம் மாற்றுவதற்காக அங்க முயற்சி செஞ்சு, அங்க இருக்க ஒரு சிவனடியாரை சேர்ந்த ஒரு பொண்ணு அத கண்டிச்சு, அவங்க பெற்றோரெல்லாம் போயி வழக்கு பதிவு செய்ய சொல்லி போராடி இருக்காங்க. அப்பல்லாம் இந்த கல்வி அமைச்சர் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, இத பத்தி கண்டுக்கல அப்படிங்கிறது தான் நம்முடைய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டியிருக்கு.
சார், அதே மாதிரி நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்று வந்து மேற்கு மாம்பலம் போன்ற சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய அரசு இடங்களை வந்து அந்த பிளே கிரவுண்டை வந்து நமாஸுக்காக உபயோகப்படுத்துவதற்கான சிறப்பு வழிபாடு செய்வதற்கான அனுமதி பல இடங்களில் வழங்கப்பட்டது. அப்போது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் கவுன்சிலர் இருக்கக்கூடிய உமானந்தம் கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் அதை வந்து அவங்க மேலோட்டமாக பார்த்து அதை அப்படியே புறந்தள்ளியது அரசை தவிர பல்வேறு கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இப்பவும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்து பல்வேறு ஜமாத்துக்கள், அமைப்புகள் அதெல்லாமே வந்து நமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசு இடங்களில் வந்து ஒரு ஜமாத் பண்ணுவதற்கு அனுமதி அளிக்குவது ஒரு தவறான விஷயம் என்று உமானந்த் போன்றவர்கள்லாம் வந்து மாநகராட்சி கூட்டங்களே அந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒரு மதத்திற்கு மட்டும் அவர்கள் வந்து செவ்வனே சீராக செயல்பட்டு கொண்டு மற்ற மதத்திற்கு வந்து அதை வந்து குந்தகம் விளைக்கும் வேலை செயல்படுறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நிறைய இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதுமே விநாயகர் வந்து வைக்குவதற்கு பெரிய இடைஞ்சல் பண்றாங்க.
அது புது இடமா இருக்கு. ஏற்கனவே 2 வருஷம், 3 வருஷம் வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடந்தப்போ அந்த இடத்துல ஒரு வருஷம் வைக்காம இருந்தாங்க அப்படின்னா, இது புது இடம். விநாயகர் வைக்காத. அப்படி இன்னைக்கு முழுக்க நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் இன்னைக்கு மிகப்பெரிய இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்ஜான் அப்போ நடு ரோட்ல தொழுகுறாங்க. நாங்க பல தடவ சொன்னோம். ரோட்ல போற வண்டி வாகனத்துக்கெல்லாம் தெரியுதா இருக்கு. கொஞ்சம் வழி விட்டு இவங்க தொழுகலாமான்னு சொன்னா, அத பத்தியெல்லாம் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளோ, மத்தவங்களோ, இங்க இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்களோ கண்டுக்கிறது இல்ல. இது மாரி முஸ்லீம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு விசேஷமான சலுகைகள் இருக்குது. கிறிஸ்தவருக்குன்னா விசேஷமான சலுகைகள் இருக்கின்றது. அது இந்த அரசாங்கமானது சிறுபான்மைங்கிற பேர்ல அவங்களுக்கு முழு சுதந்திரத்த குடுக்குறாங்க. ஆனா கேட்டா இது மதசார்பற்ற நாடு, எல்லா மதத்துக்கும் நாங்க ஒரே மாரி தான் இருப்போம்னு சொல்றாங்க. அது மாரி இல்ல. குறிப்பா இந்த முருகன் மாநாடு கூட நடத்துனாங்க. இது வந்து இரட்டை வேஷம் போடுறாங்கன்னு தான் சொல்றாங்க. இவங்க மூட நம்பிக்கை அப்படி வந்து இன்னைக்கு சொல்றாங்க. இந்த நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நெறைய திருநூறுகள்லாம் விட்டு காவி வேஷ்டி கட்டிட்டு ஜம்முன்னு போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த அமைச்சர் மூட நம்பிக்கையான்னு அங்க அந்த கட்சியில இருக்கவங்க தான் சொல்லணும். அந்த ஆட்சியில இருக்க அமைச்சர்கள் தான் சொல்லணும். இவர் மூட நம்பிக்கை, முருகன் மாநாடு எதுக்கு நடத்துறாருன்னு கேட்டிருக்கணும். அதுபோக எல்லாம் நெறைய அமைச்சர்கள் அங்க போய் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் வழிபாடு நடத்துறாங்க ஒண்ணு. 2வது ஒரு சிமெண்டால் செய்யப்பட்ட அது அண்ணா சிலையாகட்டும், கருணாநிதி சிலையாகட்டும், எந்த சிலையாகட்டும், அதுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துறாங்க. இது என்ன மூட நம்பிக்கைன்னு சொல்றதா? என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. அது அவங்க தான் பதில் சொல்லணும்.
சார், இப்போ இன்னொரு விஷயம், திருப்பி அதை மகாவிஷ்ணு விஷயம் பற்றி பேசும்போது சில நெடுநிலையாளர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் வந்து திமுக அரசு செய்கிறது சரியான விஷயம்தான். ஏன்னா வந்து இப்போது இங்கே வந்து இப்போ ஆன்மீகத்தை பற்றி இந்த இடங்களில் பேச துவங்கினாங்கன்னா அடுத்தது வந்து திராவிட கழகம் வந்து நாங்கள் வந்து பெரியாரை பற்றி வகுப்பு எடுப்போம், ஈவே ராமசாமி பற்றி வகுப்பு எடுப்போம்னு அவங்க வந்து வருவாங்க. அடுத்து காரல் மார்க்ஸை பற்றி வகுப்பு எடுப்போம்னு கம்யூனிஸ்ட் வருவாங்க. ஸோ இப்போவே இந்த நிலையிலே நாங்கள் தடுத்து விட்டால் மற்ற இது போன்ற அமைப்புகள் வந்து நாங்கள் வகுப்பு எடுப்பதற்கு தயாராக இருக்கோம்னு சொல்லி வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான விஷயங்களை இவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் சார் இந்த விஷயத்தை இப்படி மூடி மறைப்பதை விட நாங்கள் வந்து இது கட்டுப்பாடுத்து நிறுத்தி விட்டால் அடுத்த செயல்பாடுகள் வந்து செவ்வனே இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் நினைக்கிறீங்க? இது அனுமதிப்பதால் மற்றவர்களும் வந்து இது போன்ற செயலில் ஈடுபடுவார்னு நான் நினைக்கிறீங்களா?
இல்ல கார்ல் மார்க்ஸ் பத்தியும் சரி, மத்தவங்கள பத்தியும் சரி, ஈ.வே. ராமசாமி பத்தியும் கூட ஏற்கனவே இவங்க வந்து கட்டுரை போட்டி நடத்துறாங்க, சொற்பொழிவு நடத்துறாங்க. இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அப்பல்லாம் இந்த அமைச்சருக்கு எங்க கோவம் போச்சுன்னு தெரியல. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அதிகமான பேர் வந்து மாணவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க தான் பள்ளி, கல்லூரிக்கு வர்றாங்க. இவங்க அங்க போய் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுடைய கருத்தரங்கு ஏற்கனவே நடத்திட்டு இருக்காங்க. இத நாம வன்மையா கண்டிக்கோணும். இவங்க அப்படி கண்டிச்சிருந்தாங்கன்னா, இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடியத நம்ம ஏத்துக்கலாம். எல்லாம் சமமா இருக்காங்க அப்படின்னு. இவங்களுக்கு சாதகமா நடந்துட்டு இருக்காங்க. இந்து விரோதமான கருத்துக்கள கொண்டுட்டு போகணுங்கிறது ஏற்கனவே செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதத்தான் நாம சொல்றோம். இது மதசார்பற்ற நாடுன்னா எல்லா மதத்துக்கும் ஒரே மாரி இருக்கணும். அது நாத்திகமா இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கையாளரா இருக்கட்டும், ஒரே மாரி இருக்கணுங்கிறத நாம விரும்புறோம். இவங்க ஏற்கனவே அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சந்துரு அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார் முதல்வர் ஸ்டாலினிடம். அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பூவு, அதாவது மத சின்னங்கள், பூ வைப்பதோ இல்லாத வந்து அந்த கயிறு கட்டுவதோ இல்லாத வந்து பொட்டு வைப்பது போன்ற விஷயங்கள்லாம் கூட அது மாதிரி வச்சுட்டு வரக்கூடாது பள்ளிகளுக்கு அப்படின்னு சொல்கிற வகையில் வந்து அந்த அறிக்கை இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது தீவிரமாக பெரித அளவில் அதை யாரும் கண்டு கொள்ளவில்லை, அது செயல்படுத்துதான் கூட தெரியவில்லை. பட் இது ஒரு அறிக்கை வந்து ஒரு இந்து மதத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்தது என்று பல்வேறு தரப்பிலும் தெரிவித்தார்கள். நீங்கள் அதை எப்படி சார் இப்போ இருக்கிற நிகழ்வுக்கும் அந்த நிகழ்வுக்கும் எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க?
அதாவது சந்துரு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனையுள்ள நபர். அவர் வந்து கவுரு கட்டக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது. இது மதத்தை சம்பந்தப்பட்டது. அது மாரியான ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு தான் நினைக்கிறேன். ஆனா எங்கேயாவது வந்து பர்தா அணிச்சுட்டு வரக்கூடாது, சிலுவ அணிஞ்சிட்டு வரக்கூடாது, எல்லாம் சமமா இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காருன்னா அவர் சொல்லல. ஏன்னா முழுக்க அவர் கம்யூனிஸ்ட்வாதி, குறிப்பா நக்சலைட்வாதி. அதனால இந்துக்களுக்கு விரோதமாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்துல சொல்லியிருக்கார் ஒழிய, அவர் எல்லா மதம் சமமா இருந்ததுன்னா சொல்லியிருக்கணும். சிலுவை அணிஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா, அவர நம்ம பரவால்ல, கரெக்ட்டா சரியா சொல்லியிருக்கார். சமமா சொல்லியிருக்கார். அப்படி நாம நினைக்கலாம். அதனால அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்வாதி. அவர் இந்துக்களுக்கு விரோதமா மாத்திரம் சொல்லியிருக்காரு. அதனால அத ஊடகங்களும் பெருசு பண்ணல. நாத்திகவாதிகள், கடவுள் மறுப்பாளர்களும் இந்த அரசாங்கமும் அத பத்தி பெருசா எடுத்துக்கல.
சார், அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விநாயகரை பற்றி நீங்கள் சொன்னீங்க. விநாயகர் ஊர்வலத்தை பற்றி நீங்கள் சொல்லும்போது பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்போ சமீபத்தில் இப்போ தான் ஒரு 20 நிமிடத்திற்கு முன்பாக தான் வந்து ஒரு அறிவிப்பு வெளியே வந்தது. அதாவது சென்னை மாநகரத்தில் வந்து 1519 விநாயகர்கள் வைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளி வந்திருக்கிறது. நீங்கள் எவ்வளோ விநாயகரை வைக்கலாம் என்று நீங்கள் ஒரு அனுமதி கேட்டிருந்தீங்க. இப்போ இவ்வளோ விநாயகர் வைக்கலாம்னு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இது பல்வேறு கட்டுப்பாட்டுகளுக்கு இடையே தான் இந்த நிகழ்வெல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த 1519 விநாயகருக்கான பல்வேறு கட்டுப்பாடுகள். நீங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை விசர்ஜனம்னு வைத்திருந்தாங்க கூட அவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை விசர்ஜனம் வையும்பாங்க, திங்கக்கிழமை வையும்பாங்க, மூணாவது நாள் விசர்ஜனம் பண்ணுங்கம்பாங்க. அந்த போலீஸ் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியோட அந்த கட்டுப்பாடுகள் பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நல்ல விஷயங்கள் அரசாங்கம் சொல்றத நம்ம ஹிந்து முன்னணி கேட்டுக்கும். நம்முடைய நோக்கம் வந்து எந்த விதமான வேறுபாடு இல்லாமல், ஜாதி வேறுபாடு இல்லாமல் இணைக்கணும் அப்படி நம்முடைய இந்து முன்னணியுடைய நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவர்கள் ஒரு விநாயகர்ல ஆரம்பித்து 3 நாள், 4 நாள் நிகழ்ச்சி அன்னையர் முன்னணி, சமுதாய பெரியவங்க எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ஒரு இடத்துல இணைக்கணும். இப்படி பல்வேறு இந்த 3, 4 நாள்ல நிகழ்ச்சி நடத்தணும். அந்த நோக்கத்தோட ஆரம்பிச்சு, இன்னைக்கு நம்முடைய கணக்கு பிரகாரம் தமிழ்நாடு முழுவதும் 1.5 லட்சம் இடங்கள்ல வைக்கிறாங்க 1. 2வது எல்லா வீடுகள்லயுமே வந்து இந்த விநாயகரை கொண்டு போய் சேர்த்தணும். 1/2 அடி, 1 அடி வைக்கணும். அப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் இடங்கள்ல வந்து வைக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்குது. நானும் கூட சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துக்கு போனேன். அங்க வந்து ஒரு 1000 வீடு இருக்குது. அங்க இருக்க இளைஞர்கள்லாம் சேர்ந்து, விவசாயிகள்லாம் சேர்ந்து எல்லா வீட்டுக்கும் இந்த விநாயகரை கொண்டு போய் குடுத்து, அவங்கள வழிபாடு செய்து, அந்த விநாயகரை விசர்சனம் கரைக்கணும் அப்படி முடிவு செஞ்சிருந்தாங்க. என்ன அழைச்சிருந்தாங்க. நான் கூட ஒரு 100 வீட்டுக்கு பக்கமா போய் அந்த விநாயகரெல்லாம் மக்கள் மத்தியில் குடுத்துட்டு வந்தேன். ரொம்ப எழுச்சியோட அவங்கலாம் வாங்கிட்டாங்க. இந்த மாரி எல்லா கிராமத்துல இருக்கிறவங்களும் வழிபாடு பண்ணணும். அப்படி வந்து நம்ம வந்து இது மூலியமாக எல்லாத்தையும் ஒன்றிணைக்க முடியும் அப்படி நாம பாடுபட்டுட்டு இருக்கோம் 1. 2வது வந்து புது இடங்கள வைக்காதீங்க அப்படின்னா, அப்ப வந்து போன தடவ தொழுகறக்கு எவ்வளவு பேர் வந்திருந்தாங்களோ, புதுசா வரக்கூடாதுன்னு இவங்க சொல்றதுக்கு தயாரா இருக்காங்களா? இப்ப மாதா கோவிலுக்கு போறாங்க, ஊர்வலம் நடத்துறாங்க, தேர் இழுத்துட்டு போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. புதுசா நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. போன தடவ 10 தேர் தான் வந்தது. அப்படி சொல்றதுக்கு இவங்க தயாரா இருக்காங்களா? இவங்க மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாட்டுல இவ்வளவுதான் வரும்னு சொல்றதுக்கு இவங்க தயாரா இருக்காங்களா? இது ஏதோ புதுசா வந்து மக்கள் வந்து விநாயகர் வந்து விருப்பப்பட்டு வைக்கிறாங்க. அதுக்கு பாதுகாப்பு வேணும். கட்டுப்பாடு என்ன கட்டுப்பாடு வேணுமோ மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப எந்த மாநிலத்திலுமே அந்த மாதிரி இல்லை. இப்ப பம்பாய் ஆகட்டும், அகமதாபாத் ஆகட்டும், இந்த மாதிரி இடங்கள்லாம் மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாதிரி மாநிலம் எல்லாம் 10 நாள், 15 நாள் வச்சு மிக பிரமாண்டமாக லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு விநாயகர் மூர்த்தியும் வந்து இது பண்றாங்க. மக்கள் ஒரு எழுச்சி நல்ல எண்ணத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்து முன்னணி எல்லாத்தையும் இணைக்கும் நடத்துறோம். இது நடந்துடக்கூடாதுங்கிறது தான் இவங்களுடைய எண்ணம். இவங்களுடைய எண்ணம் என்னன்னா, போதை பொருள் இப்ப இன்னைக்கு வந்து எல்லா கல்லூரியிலேயே நாம் தொடர்ந்து இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமா சொல்லிட்டு இருக்கோம். போதை பொருள்லாம் வந்து எல்லா கல்லூரியிலையும் போயிட்டு இருக்குது. இப்ப இந்த மகாவிஷ்ணு கூட அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் எடுத்து சொல்லியிருக்காரு மாணவர்கிட்ட. போதை பொருள்லாம் இருக்குது, நிறைய கல்லூரியில தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்காணிக்கணும் உளவுத்துறை மூலியமானு இந்து முன்னணி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்குது. அதனால இந்த அரசாங்கமானது நமக்கு விரோதமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. இந்த ஆண்டும் கூட என்ன சொல்லியிருக்கோம் தலைப்பு, இந்து ஜனத்தொகை குறையுது. இப்ப சுதந்திரம் வாங்கும்போது 3 கோடி முஸ்லீம் வந்து இன்னைக்கு 30 கோடி முஸ்லீம் ஆயிருக்காங்க. ஒரு 24% வந்து அதிகரிச்சிருக்காங்கன்னு நெனைக்கிறோம். இந்து ஜனத்தொகை 9% குறைஞ்சிருக்காங்க. அப்படி நமக்கு ஒரு கணக்கு வருது. அதனால இது வந்து பின்னாடி வந்து இந்த நாட்டுல ஆபத்து. அப்படி நாம இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய இதுலயும் கூட நம்ம அத சொல்லியிருக்கிறோம். தலைப்பு கூட அதுதான் சொல்லி.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து நல்லொழுக்கம், மாணவர்களுக்காக நல்ல ஒழுக்கம், இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது போன்ற விஷயங்கள்லாம் நான் மாணவர்களுக்கு போதிக்கிறோம். அதாவது மாணவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இந்து தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல மாணவராக உருவாக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் தான் இதை நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதே வந்து திரு மகாவிஷ்ணு அந்த விஷயத்தை தொடர்பு கொண்டு நான் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொன்ன விஷயத்தை தான் நான் திருப்பி சொல்கிறேன். அவர் வந்து நேற்று ஒரு பள்ளியில் வந்து நேற்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு ஆசிரியர்களோட பாத பூஜை செய்திருக்கிறார்கள் மாணவர்கள். அதையே வந்து அவர் கண்டிச்சிருக்கார். இது மாதிரி என்ன, இது ஒரு அநியாயமான விஷயம், மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள் பாத பூஜை செய்வது எவ்வளோ தவறான விஷயம், அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதுக்கான நடவடிக்கைலாம் எடுக்கப்படும் என்ற விஷயத்தை கூட அவர் மகேஷ் சொல்லியிருக்கார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
அப்படின்னு பார்த்தா, இவங்க அமைச்சர் எல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடாது அந்த மாரி விஷயங்கள்லாம். நெறைய கருணாநிதி காலத்துலயும் சரி, ஸ்டாலின் காலத்துலயும் சரி நெறைய விழுகுறாங்கல்ல. அப்ப இவங்க கண்டிக்கோணுமல்ல. இது என்ன நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்தது வந்து பெரியவங்களுடைய ஆசிரியர் கால்லயும், பெரியவங்க அப்பா, அம்மா கால்லயும் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கணும். அது மாரியான ஒரு இது பழக்கவழக்கம் இருந்துட்டு இருக்குது. அவங்க பெரியவங்க வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு ஆசி கூறுனா நமக்கு வந்து இதா இருக்குன்னு நம்புறாங்க.
கண்டிப்பாக சார். இந்த வந்து மாணவர்களுக்கான உள்ள நல்ல உதாரணத்துங்களை அரசாங்கம் வந்து ஒரு மாதிரி கட்டுப்படுத்தி அதற்கான செயல்பாடுகளை வந்து முடக்குகிறார்களோ அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்க. திருப்பி விநாயகர் சதுர்த்தி பற்றி நம்ம சொல்லும்போது நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க. அதாவது வந்து 7ஆம் தேதி, அதாவது வந்து 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று 6 மாவட்டங்களுக்கு வேலைவாய்ப்புக்கான முகாம்கள்லாம் நடத்தப்படுதா இருக்கிறது. அதை வந்து நடத்தக்கூடாது, ஏன்னா அன்று வந்து நிகழ்ச்சி வந்து எல்லாமே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய நிகழ்வில் இது போன்ற விஷயங்கள் வந்து அரசு நடத்தக்கூடாதுன்னு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கீங்களா? அதை பற்றி சொல்ல முடியுமா சார்?
இப்ப வந்து குறிப்பா சனி, ஞாயிறு வந்து இளைஞர்கள்லாம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியில கலந்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம். ஏன்னா, அங்க வந்து நல்ல விஷயங்கள்லாம் சொல்றோம். ராமாயணம், மகாபாரதம் இந்த மாரி விஷயங்கள்லாம் படிச்சுட்டு வந்து கட்டுரை போட்டி மாரி நம்ம அங்க வைக்கிறோம். இந்த மாணவர்கள்லாம் அங்க வந்துரக்கூடாது அப்படிங்களுடைய நோக்கம் இருக்கிறது தான் அரசாங்கத்துக்கு இருக்குது. இன்னொன்னு இந்த விநாயகர் சதுர்த்தி மாணவர் மத்தியில போய் சொல்றாங்க, இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய இவ்வளவு தேவையில்ல.
அதனால இதுலலாம் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாரி நோக்கத்தோட அந்த கல்லூரியில உறுதிமொழி எடுக்கணும் அப்படி சொல்லி எடுத்திருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து இப்படி சொல்றதுல வியப்பில்ல. ஏன்னா இது இந்து விரோதமான அரசாங்கம். இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதம். அதனால இது இப்படித்தான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க. மக்கள் விழிப்படை அடை வரைக்கும் இது இப்படித்தான் இருக்குங்கிறத நாம நினைக்க வேண்டியது இருக்கு.
ஓகே சார், மிக்க நன்றி. எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி. வணக்கம்.